அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போற திரைப்படம் என்ன திரைப்படம் தெரியுமா? Hello partner. இந்த ஹலோ பார்ட்னர்ல நம்ம நகைச்சுவை மன்னருக்கு அருமையான 3 பாடல்கள் நம்ம ஐயா வந்து பாடியிருப்பார். தனி பாடலும் ஜோடி பாடலுமா பாடியிருப்பாங்களா? அதுல முதல் பாடலை நம்ம இசையரசர் வந்து ரொம்ப அழகா குளுமையா இனிமையா பாடியிருப்பார் ஒரு பாடல். என்ன பாடல்? நமக்கு நகைச்சுவை அரசரும் ரொம்ப அழகா நடிச்சிருப்பாரு. அதுல வெள்ளி நிலவோ வீசும் தென்றலோ புள்ளி மயிலோ புது வெள்ளமோ, வெள்ளி நிலவோ வீசும் தென்றலோ புள்ளி மயிலோ நீ புது வெள்ளமோ, வெள்ளி நிலவோ அப்படின்னு இருக்கும் பாருங்க. அருமையா இருக்கும் அந்த பாடல். பார்ப்போமா?
ஆஹா ஆஹா.
வெள்ளி நிலவோ வீசும் தென்றலோ புள்ளி மயிலோ நீ புது வெள்ளமோ. வெள்ளி நிலவோ வீசும் தென்றலோ புள்ளி மயிலோ நீ புது வெள்ளமோ. வெள்ளி நிலவோ. மங்கை உந்தன் கண்ணில் நீ மை போட்டதேனோ, மன்னன் எந்த தோளில் உன் கை போடத்தானோ. மங்கை உந்தன் கண்ணில் நீ மை போட்டதேனோ, மன்னன் எந்த தோளில் உன் கை போடத்தானோ. அள்ளித்தண்டு கையில் நீ வளை போட்டதேனோ, அள்ளித்தண்டு கையில் நீ வளை போட்டதேனோ. வரும்போது உன் ஜாடை வளையோசைதானோ, வரும்போது உன் ஜாடை வளையோசைதானோ. வெள்ளி நிலவோ வீசும் தென்றலோ புள்ளி மயிலோ நீ புது வெள்ளமோ. வெள்ளி நிலவோ. பச்சை பசும் தரையே பாயானார், பார்வையில் இருப்பவள் நீயானார். பச்சை பசும் தரையே பாயானார், பார்வையில் இருப்பவள் நீயானார். ஆசைகள் ஆயிரம் மலராதோ, ஆசைகள் ஆயிரம் மலராதோ. அரவணைத்தால் இன்பம் வளராதோ, அரவணைத்தால் இன்பம் வளராதோ. வெள்ளி நிலவோ வீசும் தென்றலோ புள்ளி மயிலோ நீ புது வெள்ளமோ. லாலா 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 லாலா.
.
என்னங்க பாத்தீங்களா பாடல் எப்படி ஐயா எவ்வளவு குளிர்ச்சியா ஒரு குளுமையா பாடியிருக்காரு பாத்தீங்களா? இது பாடல். இப்படிதான் ஐயா வந்து எந்த கதாநாயகர் பாடுறாங்களோ அவருடைய குரலுக்கும் அவங்களுடைய நடிப்பிற்கும் உயிர் கொடுக்கிறாரு. அருமையா இருந்தது இல்லையா? அடுத்த பாடல் வந்து என்னன்னா, ஹலோ பார்ட்னர் தலைப்பே இருக்குது. அந்த ஹலோ பார்ட்னர்லயே இவர் வந்து பாடுவார். நகைச்சுவை அரசருக்கு நம்ம இசை அரசர் பாடுறது ஹலோ பார்ட்னர் அப்படின்னு வரும். அதை இப்ப நம்ம பார்ப்போமா?
ஹலோ பார்ட்னர், நான் உன்னை விட மாட்டேன். ஹலோ பார்ட்னர், நான் உன்னை விட மாட்டேன். என்றும் நேர் வழி நடப்பேன், நான் நினைச்சதை முடிப்பேன். என்றும் நேர் வழி நடப்பேன், நான் நினைச்சதை முடிப்பேன். ஹலோ பார்ட்னர், நான் உன்னை விட மாட்டேன். சும்மா நான் போக மாட்டேன், வாங்காமல் போக மாட்டேன். முடிவாக சொல்லிவிட்டேன், எண்ணத்தை சொல்லிவிட்டேன். சும்மா நான் போக மாட்டேன், வாங்காமல் போக மாட்டேன். முடிவாக சொல்லிவிட்டேன், எண்ணத்தை சொல்லிவிட்டேன். பூனை கூட நேரம் வந்தால் புலியை போல சண்டை போடும். தெரிஞ்சுக்கடா, புரிஞ்சுக்கடா, தெரிஞ்சுக்கடா, புரிஞ்சுக்கடா. ஹலோ பார்ட்னர், நான் உன்னை விட மாட்டேன். ஹலோ பார்ட்னர், நான் உன்னை விட மாட்டேன். நல்லா நீ மாட்டிக்கிட்டே, என்கிட்ட மாட்டிக்கிட்டே, செம்மையா வாங்க போறேன், என்கிட்ட வாங்க போறேன். நல்லா நீ மாட்டிக்கிட்டே, என்கிட்ட மாட்டிக்கிட்டே, செம்மையா வாங்க போறேன், என்கிட்ட வாங்க போறேடா. கள்ளமில்ல நல்ல உள்ளம், காலமெல்லாம் வெற்றி காணும். தெரிஞ்சுக்கடா, புரிஞ்சுக்கடா, தெரிஞ்சுக்கடா, புரிஞ்சுக்கடா. ஹலோ பார்ட்னர், நான் உன்னை விட மாட்டேன். ஹலோ பார்ட்னர், நான் உன்னை விட மாட்டேன்.
அடுத்த பாடலுங்க அதே படத்துல நம்ம ஹலோ பார்ட்னர் படத்துல மூணாவது பாடல் இப்ப நம்ம பார்க்க போறது. இந்த பாடலுக்கு வந்து நடிச்சவங்க யாருன்னா நம்ம விஜய லலிதாவும் நாகேஷும் நடிச்சிருப்பாங்க. ஒரு ஜாலியா இருக்கும் இந்த பாடலும். காசா லேசா அப்படின்னு வரும். காசா லேசா அப்படின்னு ஒரு நக்கல் மாதிரி ஒரு இதுவா அவங்க ஒரு கேலி பண்ணி பண்ற மாதிரி ஒரு பாடலா வரும். ரொம்ப நல்லா இருக்கும். ஐயா வந்து ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. இப்ப நம்ம பார்த்து ரசிப்போமா?
ஓ சீக்கிரம். சதா என்ன பண்ற? கல்ல தூக்கி போடுறேன். தள்ளி போடு, என் தலையில போட போறேன். என்னடா செங்கலுக்கு மத்தியில பொழப்பு, முருக கண்ணும் அரிக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் அப்படியே சொரிஞ்சு விடு. சொரிஞ்சு விடுறேன்.
சொறி பிடிச்ச பயலெல்லாம் கொத்தனாரா வச்சா இதான்டா நடக்கும். யாருன்னா அவன் மகாராஜாக்கு பிறந்தவன்? சம்பளம் சம்பளம்னு சனிக்கிழமை காலையில வந்துடுவீங்களாடா வாங்குறதுக்கு? வேலையா நடக்கிறீங்க வேலை. அயோக்கிய பயல்களா, சம்பளம் வேணுமா? காசு வாங்குறவனுக்கு ஒழுங்கா வேலை செய்யணும். காசா லேசாடா?
காசா லேசா கைலாச வாசா தரக்குறம் பாருன்ன கள்ளத்தங்க ராஜா பார்ட்னர். காசா லேசா கைலாச வாசா கறக்குறம் பாருன்ன கள்ளத்தங்க ராசா.
பூசாரி வேஷம் புடவையில் மோகம், பொட்டியில கொண்டாந்து அடிச்சது யோகம், பொட்டியில கொண்டாந்து அடிச்சது யோகம்.
ஆள்காட்டு துறைக்கு வாரிசு இவரு, மாப்பிள்ளை போகிற வழி கொஞ்சம் தவறு. ஆள்காட்டு துறைக்கு வாரிசு இவரு, மாப்பிள்ளை போகிற வழி கொஞ்சம் தவறு.
என்ன முதலாளி கொடுக்கட்ட ரெண்டு.
என்ன முதலாளி கொடுக்கட்டா ரெண்டு, இருக்கிற இருப்புக்கு ஏன் இந்த துண்டு? ஜும் தலக்கா ஜும் தலக்கா செஞ்ச வேலை கொஞ்சமா, அந்தரத்தில் வந்து சேர்ந்த காசுக்கு என்ன பஞ்சமா?
ஜும் தலக்கா ஜும் தலக்கா செஞ்ச வேலை கொஞ்சமா, அந்தரத்தில் வந்து சேர்ந்த காசுக்கு என்ன பஞ்சமா? காசா லேசா கைலாச வாசா, கறக்குறம் பாருன்ன கள்ளத்தங்க ராசா.
பூசாரி வேஷம் புடவையில் மோகம், பொட்டியில கொண்டாந்து அடிச்சது யோகம், பொட்டியில கொண்டாந்து அடிச்சது யோகம்.
சோத்துக்கு அலைஞ்ச சொறி நாய் ஒண்ணு சொர்க்கத்திலே இருக்குது ஒரு பணம் தின்னு. சோத்துக்கு அலைஞ்ச சொறி நாய் ஒண்ணு சொர்க்கத்திலே இருக்குது ஒரு பணம் தின்னு.
நேத்திக்கு வரைக்கும் பிளாட்பார வாசம் எப்படி அடிச்சது வங்களாயோ, நேத்திக்கு வரைக்கும் பிளாட்பார வாசம் எப்படி அடிச்சது வங்களாயோ. ஜும் தலக்கா ஜும் தலக்கா அடிபட்டு போவே, ஊருக்கு தெரிஞ்சா பிடிபட்டு போவே.
ஜும் தலக்கா ஜும் தலக்கா அடிபட்டு போவே, ஊருக்கு தெரிஞ்ச பிடிபட்டு போவே. ஏ பார்ட்னர், காசா லேசா கைலாச வாசா, கறக்குறம் பாருன்ன கள்ளத்தங்க ராசா.
பூசாரி வேஷம் புடவையில் மோகம், பொட்டியில கொண்டாந்து அடிச்சது யோகம், பொட்டியில கொண்டாந்து அடிச்சது யோகம். டில்லியில இருந்து ரகசிய போலீஸ் சென்னையிலே வந்து இருக்குது ராசா. டில்லியில இருந்து ரகசிய போலீஸ் சென்னையிலே வந்து இருக்குது ராசா.
பல பேர் வீட்டிலே நுழையுது ராசா, அப்பா அப்பா. பல பேர் வீட்டிலே நுழையுது ராசா, பணமும் பவிஷும் பத்திரம் ராசா, பணமும் பவிஷும் பத்திரம் ராசா.
ஜும் தலக்கா ஜும் தலக்கா நான் விட மாட்டேன், நான் விட்ட போதும் அவன் விட மாட்டான்.
ஜும் தலக்கா ஜும் தலக்கா நான் விட மாட்டேன், நான் விட்ட போதும் அவர் விட மாட்டான். போடாதே பார்ட்னர், காசா லேசா கைலாச வாசா, கறக்கிறம் பாருன்ன கள்ளத்தங்க ராசா.
பூசாரி வேஷம் புடவையில் மோகம், பொட்டியில கொண்டாந்து அடிச்சது யோகம், பொட்டியில கொண்டாந்து அடிச்சது யோகம். ஜும் தலக்கா ஜும் தலக்கா நான் விட மாட்டேன்.
நான் விட்ட போதும் அவர் விட மாட்டார்.
ஜும் தலக்கா
ஜும் தலக்கா
ஜும் தலக்கா
ஜும் தலக்கா தலக்கா ஜும் தலக்கா ஜும் தலக்கா ஜும் தா ஜும் தா ஜும் தா ஜும் தா ஜும் தா ஜும் தா.
ஜும் தலக்கா ஜும் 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 தா ஜும்.
என்னையா தேடுற? நான்